ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தங்கம் வாங்க தங்கமான நாளை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் மிக மிக முக்கியமானது. இந்த நாள், நேரம், திதி இவையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் தீர்மானித்து கொண்டுதான் வருகிறோம். ஒரு நாளானது நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை, இப்படித்தான் ஒவ்வொரு நாளையும் நாம் எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாட்களில் எப்படி இவையெல்லாம் முக்கியமோ அதே போலதான் அந்த நாளில் வரக்கூடிய திதிகளும் நட்சத்திரங்களும் மிக மிக முக்கியமானது. இவைகளை கணக்கில் கொண்டுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய முக்கிய நிகழ்வுகள், தெய்வங்களுக்கான வழிபாட்டு நாட்கள் கணக்கிடப்படுகிறது. தங்கம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஆசையும் அனைவருக்குமே இருக்கும். அப்படி தங்கத்தை வாங்கவும் சில முக்கியமான நாட்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான நாள் என்றால் அட்சய திருதிய நாளில்தான் எல்லோரும் தங்கம் வாங்குவோம். அதே மாதிரி இன்னொரு நாளும் இருக்கிறது. அந்த நாள் தான் மிகவும் முக்கியமான ஒரு நாள். பங்குனி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வர நாளில் இந்த நாளில் தங்கம் வாங்கினால் பல மடங்கு பெருகும். பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாளை தவற விடாதீர்கள். மிகவும் முக்கியமான நாள். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் அடிக்கடி தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அதிகரிக்கும். இந்த பொன்னான நாளை தங்க கணபதி தினம் என்று சொல்வார்கள். இந்த நாளானது பலருக்கும் தெரியாது. இந்த நாளில் தங்கம் வாங்கலாம், மங்கள பொருட்கள் வாங்கலாம். இந்த நாளில் தங்கம் மட்டுமின்றி ஆடைகள், வீட்டிற்கு தேவையான மங்கள பொருட்கள், வெள்ளி பொருட்கள், எந்த பொருள்கள் வாங்கினாலும் அந்த பொருள்கள் பல மடங்கு பெருகும் என்று சொல்வார்கள். அதே போல் இந்த நாளில் நாம் பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி கடனும் நாம் வாங்கவே கூடாது. இந்த நாளில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் பெருக்கக்கூடிய நாள். இந்த தங்கமான நாள் எந்த ஒரு பொருளையோ யாருக்கு கொடுத்தாலோ அல்லது எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தங்கம் வாங்கக்கூடியவர்கள் ராகு காலம், யமகண்ட நேரத்தில் தங்கம் வாங்கக்கூடாது. சுக்கிர ஓரை அல்லது குரு ஓரையில் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவர்கள் உங்களால் முடிந்த பொருள்கள் வாங்கலாம். அதாவது பூஜை அறைக்கு தேவையான பொருள்கள் கூட நீங்க வாங்கலாம். அல்லது வெள்ளி பொருள்கள் ஏதாவது கூட இந்த நாள்ல வாங்கலாம். ரோகிணி நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது என்றால் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஆறு மணி வரையிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அடுத்த நாள் சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சுக்கிர ஓரையில் அல்லது குரு ஓரையில் தங்கம் வாங்கலாம்.
சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் நேரமானது காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரைக்கும் ராகு கால நேரம். யமகண்டம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் யமகண்ட நேரம். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரைக்கும் குளிகை நேரம். அல்லது கௌரி பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் நீங்கள் வாங்கலாம். சுக்கிர ஓரையில் தங்கம் வாங்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் தங்கம் வாங்கலாம். மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் தங்கம் வாங்கலாம். குரு ஓரை இரவு ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்குள் குரு ஓரை இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம் வாங்கலாம். இந்த நேரத்தில் தங்கம் மட்டும் வாங்காமல் மற்ற மங்கள பொருள்களும் அல்லது உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருள்களும் நீங்க வாங்கிக்கலாம். அட்சய திருதி எப்படியோ அதே மாதிரிதான் இந்த நாளும் மிகவும் முக்கியமான நாள். ஒரு சிலருக்கு தங்கமே வாங்கவே முடியாதவர்கள் கூட இந்த நாளில் ஒரு குண்டுமணி அளவாவது நீங்க தங்கம் வாங்கி பாருங்க. உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகரிக்கக்கூடும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.